திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானே என்னம்பலத்தே. இப்போ நிறைய பழைய வீடுகளில் வசிக்கிறாங்க. எங்கள் தாத்தா கட்டின காலம் ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை நாங்கள் வாழ்ந்துட்டோம் அப்படிம்பாங்க. பண்டைய மனையடி சாஸ்திர பிரகாரம் நம்முடைய மூதாதையர்கள் ரொம்ப சிறந்த முறையில் ஒரு வீடுகளை கட்டி நமக்கு கொடுத்து வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. நான் அதுக்கப்புறமேல் நாம் சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளை அறியாமலே குற்றங்கள் தெரியாது. நாம் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டையோ இல்லை மனையடி சாஸ்திர நிபுணரையோ கூப்பிட்டு வச்சு பார்க்குறதில்ல. இப்போ ஒரு காலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, தலைமுறை தாண்டினால் தலைவாசலை மாற்று அப்படின்ட்டு. அது எப்படிங்க மாற்ற முடியும், ஏன் லூசு பயலுக்கு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னாரு. அதாவது தலைமுறை தலைமுறையாக மாறிடுச்சு அப்படின்னா தலைவாசலை மாற்றணுங்கிறது ஒரு சாஸ்திரம் இருக்குது. ஒரு முப்பத்தி மூணு வருடங்கள் என்பது ஒரு தலைமுறையை குறிக்கிறது. முப்பத்தி மூணு வருடங்கள் என்பது ஒரு தலைமுறையை குறிக்குது. ஒரு வீட்டிற்கு வைக்கப்பட்டிருந்த ராஜநிலை வாசல் முப்பத்தி மூன்று வருடங்களை அது கடந்திருந்தால் அதுக்கு என்ன உள்ளுக்குள்ளார செல் அரித்திருக்கலாம், கரையான அரித்திருக்கலாம், இல்லை என்றால் அந்த கட்டையானது தன் வைரத்தன்மையை குறைத்திருக்கலாம், வண்டு தொலைச்சிருக்கலாம். நல்லா கவனி, வண்டு தொலைச்சிருக்கலாம் அல்லது உள்ளே வெட்டுப்பட்டிருக்கலாம். அந்த மரத்திற்கான குணங்கள் குணங்களில் சுருங்கி போயிருக்கும். அதுதான் இங்கே இருக்க ரகசியம். அப்போ அது உறுதித்தன்மை குறைந்திருக்கலாம். இந்த ரீசனை தான் சொல்கிறாங்க. அதாவது அனுபவம் முந்தியது, சாஸ்திரம் பிந்தியது. இதுதான் நம்ம அடிப்படை. ஆகவே அடுத்த தலைமுறை வளமோடு வாழணும் அப்படின்னா அந்த பழைய வாசலுக்கு சைவ அசைவ பலி கொடுத்துட்டு அதை பெயர்த்து எடுத்து புதிய வாசலை ஒரு நல்ல நாளில் தக்க எப்படி சொல்கிறது, நவரத்ன நவபாஷாணம் பஞ்சலோகம் பாதரசம் நவரத்னங்கள் எல்லாத்தையும் அதுக்குள்ளார வச்சாங்க அந்த காலத்தில். வச்சு நம்ம நிலைநிறுத்தினா அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதுதான் அடிப்படையான உண்மை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. பட்டு அதை எடுத்து செய்கிறதுக்கு ஒரு தனி துணிச்சலும் வேண்டும், ஒரு தன்னம்பிக்கை வேண்டும், நெஞ்சுறுதியும் வேண்டும். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா செஞ்சிருங்க. ஆமாம், இப்போ பத்து நூறு பேர்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. உங்கள் வீட்டிலே ஒரு ஒரு ப ஒரு பக்கம் ஓட்டையாக இருக்குது, ஒரு ஆசாரியை கூப்பிட்டு சின்னதாக நிறைய வீடுகளை நான் போய் பார்த்துருக்கேன். இந்த நிறைய காரைக்குடி, செட்டிநாடு, அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டங்கள், இப்படி பழைய புதுக்கோட்டை மாவட்டங்கள் எல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஏதாவது ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இது போய் இருத்து போயிருக்கும், அது உடஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன கட்டையை வச்சு சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியை மாத்திரம் ஆசாரி வச்சு அதை சரி, அது அது கொஞ்சம் தன்னுடைய ச முன் மின்னோட்டத்தை கொடுக்கக்கூடிய தகுதியை இழந்துருச்சு. அதான் அர்த்தம். இது கேட்கும் போது உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் போடணுங்க, போட்டுக்கோங்க. ஆனால் அடுத்த தலைமுறை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அந்த மரத்தை என்ன செய்யலாம்னு கேள்வி கேட்பீங்க, அதுக்கு பதில் சொல்லாமே போயிட்டீங்க அப்படிம்பாங்க. அந்த மரத்தை எடுத்து நம்ம ஏதாவது ஒரு உருப்படியான பொருளாக செஞ்சுக்கலாம், நல்ல பகுதியாக தேர்ந்தெடுத்து. நிலை என்பது ஒரு தலைவனின் ஆயுளை குறிக்கிறது. ஒரு கிடைத்திருக்கிற நம்முடைய சந்ததியர்கள் அவர்கள் ஆயுளில் ஆயிரம் ஆயிரம் நல்ல விஷயங்களை பெற வேண்டுமானால் தலைவாசல் சிறப்பாக இருக்கணும். வாடகைக்கு போகிறீங்க, வாசல் மோசமாக இருக்கும், வீடை அவாய்ட் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், மனையடி பார்க்கணும், ஜாதகமே பார்க்கணும், எழுதணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக கைட் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.